கடையில இருக்காரு. தங்கமயிலோட அப்பா வராரு. வந்த உடனே சரவணனுக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. அப்படியே பாக்குறாரு. யோ வெளியே போயா அப்படின்னு கத்துறாரு. அதை கேட்டோடனே தங்கமயிலும் அழறாங்க. அப்பா தயவு செய்து நீங்க கடைக்கு வராதீங்க, உங்களால நான் ரொம்ப ரொம்ப நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், நான் சீக்கிரமா செத்துருவோம் போல இருக்கு, போயிடுங்க இங்க இருந்து அப்படின்னு தங்கமயில் அப்படியே கத்துறாங்க. இங்க பாருமா நீ கத்தாத, நான் போயிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்க அப்பா போறாரு. அப்படியே தங்கமயில பாக்குறாரு. பார்த்தோன்னே கோவப்படுறாரு. ஏய் உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பா இருக்குடி, மரியாதையா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்படியே தங்கமயில் கடையில இருந்து வெளியே வந்து அப்படியே அழுதுட்டே இருக்காங்க. அப்ப பாண்டியன் வராரு. வந்த உடனே ஏன்பா ஏன்பா அப்படி அழற அப்படின்னு கேக்குறாரு. இல்ல மாமா, அவர் என்ன கடைக்கு வர வேண்டாம், வீட்டுக்கு போகணும், என்ன திட்டிட்டாரு மாமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ, என்னதான் பண்ணிட்டு இருக்க, நீ வீட்டுலதான் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, இப்ப கடையிலயும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கியா நீ? அது மட்டும் இல்ல மாமா, எங்க அப்பாவை கூட போன்னு சொல்லிட்டாரு மாமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஏன்டா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமா கோவப்படுறாரு. ஏன்டா ஒரு பொண்டாட்டி ஒழுங்கா வச்சு வாழ முடியாதடா, நான்லாம் எப்படி வாழன்னு பாத்துக்கிட்டு தான்டா இருக்கேன், ஏன்டா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சரவணன் அப்படி திட்டிட்டு இருக்காரு. இங்க பாருமா இருமா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கு ஃபோன் பண்றாரு. ஆட்டோவும் வருது. தங்கமயில் நீ போமா, அவன் அப்படிதாம்மா பண்ணுவான், அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதுமா, நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல ஏத்தி அனுப்புறாரு. அப்படியே சரவணனை பயங்கரமா திட்டுறாரு. இருடா உனக்கு இருக்கு, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பாண்டியன் ரொம்ப கோவமா இருக்காரு. எல்லாருமே கடையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அப்படியே தங்கமயில் வீட்டுக்கு போறாங்க. போன உடனே அப்படியே கோமதி பாக்குறாங்க. ஏய் என்னடி கடைக்கு போன உடனே வந்துட்ட அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா அத்தை, அவர் என்ன திட்டிட்டாரு தெரியுமா, அவர் என்ன கடைக்கு இனிமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அது மட்டும் இல்ல எங்க அப்பாவை கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழறாங்க. அவன் அப்படியா சொன்னா, ஏன் தான் அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு ஒண்ணுமே தெரியலையே, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், நான் இந்த மாதிரிலாம் பண்ணாதடா, குடும்பம்னா சேர்ந்து வாழணும் எல்லாமே நான் சொன்னா அப்ப கூட அவன் திருந்தவே இல்லையே, இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே தங்கமயில அழுதுட்டே உள்ள போறாங்க. உள்ள போனோடனே சரவணன் போறாரு. போன உடனே மறுபடியும் திட்டுறாரு. ஏய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, எதுக்கு எங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொன்ன, உன்னை பத்தி ஏதாவது சொன்னியா அப்படின்னு கேக்குறாரு. இங்க பாருங்க மறுபடியும் என்கிட்ட சண்டை போடாதீங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. அதுக்குள்ள பாண்டியனும் வராரு. வந்த உடனே ரெண்டு பேருமே வெளியே வாங்க அப்படின்னு கத்துறாரு. ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்த உடனே கேக்குறாரு, ஆமா இது வரைக்கும் வீட்டுக்குள்ள ஏதோ பரவாயில்ல சண்டை போட்டீங்க, இப்போ ரோடுக்கு வந்துருச்சு, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்பா பிரச்சனை பெருசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. எதுவா இருந்தாலும் சொல்லு பாத்துக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. என்னங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாங்க உள்ள போலாம் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. இங்க பாருடி, இதுக்கும் மேல என்னால மறைக்க முடியாது. அப்பா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இவ என்னை விட 2 வயசு பெரியவப்பா, அது மட்டும் கிடையாது, இவ 12வது தப்பா படிச்சிருக்கா, இவ காலேஜ் எல்லாம் படிக்கலப்பா, எல்லாமே பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பாக்குறாங்க. கோமதி மயக்கம் வருது, அப்படியே உட்கார வைக்கிறாங்க. இருமா இருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எல்லாருமே கோமதி வந்து பாக்குறாங்க. அப்படியே பாக்குறாங்க தெளிவா. இங்க பாருங்க, அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கா இவ, இவ படிக்கவும் இல்லை, என்னை விட பெரியவ, என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி என் கூட வாழ்ந்துட்டு இருக்கா.
அது மட்டும் இல்லப்பா, அவ 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா, எனக்கு என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோன்னே அப்படியே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஏமா நீ இப்படிலாம் பண்ண, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணி என் பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு பாண்டியன் அப்படியே கோவமா கத்துறாரு.
இல்ல மாமா என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காலில் விழுந்து அழறாங்க. இங்க பாருமா, நீ காலில் விழுந்து அழுதாலும் சரி, நீ உண்மையை சொல்லி சரவணனை கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல, நீ எதுக்காக பொய் சொன்ன அப்படின்னு தங்கமயிலுக்கு அப்படி திட்டுறாரு. உடனே தங்கமயில் சொல்றாங்க, இல்ல அதுக்காக இல்லை, எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பொய் சொல்லி தான் என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நான் எவ்வளவு சொன்னேன் பொய் சொல்லாதீங்க, அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே போயிடும் நான் சொன்னேன். ஆனா ரெண்டு பேருமே கேட்கவே இல்லை, அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் நீயும் உண்மையை மறைச்சிருக்கலமா, நீயும் ரொம்ப பெரிய தப்பு தான் பண்ணியிருக்க அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே தங்கமயில் பயங்கரமா அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. மாமா நான் பண்ண தப்பு தான் மாமா, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் இவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. சரவணுக்கு கோவம் வருது, அப்படியே கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. இனிமே நீங்க இருக்கவே கூடாது, போடி வெளியே அப்படின்னு.